Hi friends, this is Uma. இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்க செடிகள் தான் உங்களுக்கு காட்டலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்க கற்பூரவள்ளி, சரிங்களா? இந்த கற்பூரவள்ளியோட பெனிஃபிட் வந்து எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் பெரியவங்க எல்லோரும் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இருமல், சளி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் தேனில் கலந்து இந்த சாறு எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா சளி இருமல் நல்லா கேட்கும். அதுக்கப்புறமா வாழை மரம், சரிங்களா? அப்போ வந்து இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு வாழை மரம் இருக்கா? ஒரே ஒரு வாழை மரம் தான் வச்சோம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6 மரமாக இருக்குது. இப்போ இந்த ஒன்று, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ரெண்டாவது ஒன்று துளிர் விட்டுருக்கு. அதுக்கப்புறம் கீழே வந்து இங்கே ஒன்று, அங்கே பாருங்கள், அங்கே வந்து ஒன்று தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே ஒன்று துளிர் விட்டுருக்கு பாருங்கள் இது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அரைக்கீரை, அது மயில் கத்துது பின்னாடி. இது வந்து அரளிப்பூ. இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த செடி வந்து அரளிப்பூ. இது வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகி இந்த அரளிப்பூ வராமே இருந்தது. அதனால் அதை எடுத்து வெளியே வீசிடலாமான் இருந்தோம். அப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அதனால துளிர் விட்டு இப்போ இந்த அளவுக்கு பெருசாயிருச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா அரைக்கீரை. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கத்தாழை. கத்தாழை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். முடி வந்துட்டு ஹேர் கேர் டிப்ஸ் போடுற எல்லாருமே வந்து இந்த கத்தாழையை பற்றி சொல்லியிருப்பாங்க. கத்தாழைங்கிறது ரொம்ப குளிர்ச்சி. இதில் இருக்க ஜெல்லி வந்து நம்ம அப்படியே நல்லா வாஷ் பண்ணி சாப்பிட்டு வந்தாலே சூடு வந்து தணிஞ்சிரும். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வெண்டைக்காய். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இங்கே பாருங்கள், இது வந்து வெண்டைக்காய். இது வந்து எதுக்கு நான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா, இது 2-3 வெண்டைக்காய் என்னமோ தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வெண்டைக்காய் பூத்துருக்கு பாருங்கள். இந்த வெண்டைக்காய் இது வந்து அப்படியே விட்டால் இதில் இருக்கிறதெல்லாம் வெடித்து அந்த விதை கீழே விழுந்து அடுத்து வெண்டைக்காய் செடி வரும். அதனால் அப்படியே விட்டு வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது செம்பருத்தி பூ. ஸோ டெய்லி செம்பருத்தி பூ வச்சிங்கன்னா அது விசேஷம். அதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயுமே புதுசாக வீடு கட்டினவங்க, வீடு வாங்குறவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு வைக்கிறது மருதாணி. மருதாணி செடி இது கூட சின்னதாக தான் இருந்தது. இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நல்லா பெருசாகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை செடி வந்து நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். ஹேர் கேருக்கு யூஸ் பண்ணலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணலாம், லேகியத்துக்கு யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூ வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பூ. சங்குப்பூ வந்து நிறைய பூத்துது அப்படின்னா அதை நீங்கள் வந்து இந்த காலையில் டீக்கு பதிலாக இதை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு கூட இதை குடிக்கலாம். நிறைய பெனிஃபிட் இருக்குது. சங்குப்பூ பார்த்தாலே அழகாக இருக்கும். எனக்கு பிடிச்சது வந்து இந்த ப்ளூ கலர் தான். ப்ளூ கலர் சங்குப்பூ பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ப்ளூ கலர் தான் அதிகமாக மோஸ்ட்லி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போட்டா. சப்போட்டா மரம் இப்போ தான் வந்து 2-3 காய் விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதா? 4 சப்போட்டா காய் விட்டுருக்கு. இங்கே 2, கீழே பாருங்கள், கீழே 2. இதெல்லாம் பெருசாச்சுன்னா அடுத்து வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட். இது வந்து சும்மா நட்டு தான் வச்சோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே வேப்ப மரத்தில் படர்ந்து பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு போயிருக்குன்னு. இன்னும் பெருசாக கூட இருக்குது. நான் வீடியோவில் வந்து இதை மட்டும் தான் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து எங்கள் சைட்டை சுற்றி சுற்றி இருக்கிற இடம் தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச மாம்பழம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சப்போட்டா, இந்த மாமரம் எல்லாமே வந்து குத்துச்செடி. குத்துச்செடினா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வரும். அதுக்கப்புறமா காய் விட ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து இந்த மாமரத்தில் காய் விட்டுடும். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே நான் முக்கியமாக ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, முக்கியமான ஒரு மூலிகை செடியை வந்து காட்டுறதுக்கு தான் நான் வீடியோ போட்டேன். அது என்ன அப்படின்னா, இப்போ இந்த தீக்காயம், அதாவது இந்த கத்திப்பட்டு ரத்தம் வரும் பார்த்தீங்களா, ரத்த காயங்கள், இல்லைன்னா கீழே ஆக்சிடென்ட் ஆகி சரிஞ்சு போய் தோள்பட்டு சரிஞ்சு போய் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ரத்தம், அதுக்கப்புறம் வெட்டுப்பட்டது, இந்த மாதிரி காயத்துக்கெல்லாம் இந்த தாத்தா வீட்டில் நம்ம சின்ன வயசில் விளையாடி இருப்போம். இந்த தாத்தா தாத்தா தலை வெட்டி இந்த செடி, இது வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். இந்த பூ இருக்கிற செடி, சரிங்களா? தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பூ, இந்த ஒயிட் கலர் பூ நிறைய நிறைய காட்டுற பாருங்க. இந்த ஒயிட் கலர் இருக்க இந்த பூ இலை வேணால் ஒன்று பிச்சு காட்டுறேன். நல்லா பெரிய இலையாவே பிச்சு காட்டுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இலை தான். இந்த இலையை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செடி யார் வீட்லேயாவது இருந்துச்சு அப்படின்னா, மழை வந்து அதிகமாக வருது அப்படின்னா அந்த இடத்துல இந்த செடிகள் எல்லாமே இருக்கும். இந்த செடிகள் என்னென்னா, யாருக்காவது கத்திப்பட்டு இல்லைன்னா ஆக்சிடெண்ட் ஆகி கீழே வந்து சரிச்சு போனேன், இப்போ பைக்கில் போனீங்க அப்படின்னா அது வந்து சரிச்சு விட்டு காயமாயிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த இலையை எடுத்து நல்லா பிழிஞ்சு சாறு வச்சு அந்த இலையை வச்சு கட்டினீங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேயே கண்டிப்பாக புண்ணு வந்து ஆறிடும். இதை வந்து நான் சும்மா சொல்கிறேன்ட்டு இல்லை, எங்கள் அம்மாவுக்கு இதே மாதிரி தான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அப்போ வந்து கீழே நல்லா சரிஞ்சு தோள்பட்டை கை கால் எல்லாமே வந்து அப்படியே சரிஞ்சு அந்த தோலெல்லாம் இதுவாகி ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எங்கள் அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் போக மாட்டாங்க. இந்த ஒரு இலையை மட்டுமே வச்சு வச்சு நான் தான் வந்து கட்டி கட்டி விட்டேன். சாறை பிழிஞ்சு அந்த புண்ணு மேலே விட்டு அதுக்கப்புறமா அந்த இலையை வச்சு கட்டி ஒரு 11 நாளுக்கு பண்ணேன். பார்த்தீங்கன்னா அந்த காயம் அப்படியே ஆறிடுச்சு. இதுக்கும் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போகல, ஹாஸ்பிட்டலில் போனால் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருப்பாங்க. இது எதுவுமே பண்ணாமல் நாட்டு மருந்து மூலிமா நான் சரி பண்ணேன். ஸோ அதனால் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எங்கள் வீட்டில் இருக்க இந்த மூலிகை செடி, நான் சொன்ன இன்ஃபர்மேஷன், எங்கள் வீட்டு செடிகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து மறக்காமல் இந்த தாத்தா தாத்தா தலைவெட்டி பூ இருக்கிற அந்த இலையோட மருத்துவ பயனை சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you.